கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு 20:28. அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். ஆமென். இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த பூமியில் வந்தார் என்று திட்டம் தெளிவாக இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அவர் எதற்காக வரவில்லை? ஊழியம் கொல்லும்படி வரவில்லை. அவர் உட்கார்ந்துக்கிட்டு மற்றவர்களை வேலை வாங்கலை, சூப்பர்வைசர் வேலை பார்க்கல. அவரே ஃபீல்டில் இறங்கி ஊழியம் செய்தார். கிராம கிராமமாய் சுற்றி தீர்ந்தார். அப்போஸ்தலர்ல வாசிக்கிறோம், அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரும் குணமாக்குகிறவராயும் சுற்றி தீர்ந்தார். பாருங்கள், அவரே ஃபீல்டில் இறங்கி வேலை செய்தார். ஊழியம் கொல்லும்படி வரல, ஊழியம் செய்ய வந்தார். அது மாத்திரமல்ல, அநேகரை மீட்கும் பொருளாக தன்னுடைய ஜீவனை கொடுக்க வந்தார். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் நன்றி வேறொன்றுக்கு வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் கொடுக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்றார். யோவானில் வாசிக்கிறோம். தன்னுடைய ஜீவனை கொடுக்க வந்தார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து உலகத்திற்கு வந்தார். பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். ஆக பாருங்க, மனுக்குலத்தை மீட்பதற்காக தன்னுடைய ஜீவனை கொடுக்க வந்தார். இல்லையா? ஆக அப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் உறுதியை பற்றி கொண்டு அவருடைய வசனத்தில் நாம் வலது இடது பக்கம் சாயாதபடிக்கு நேர சிலுவை நோக்கி நம்முடைய வாழ்க்கையை, கிறிஸ்துவ வாழ்க்கையை, ஆவிக்குரிய ஜீவியத்தை வெற்றி நடை போட நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நீர் இந்த பூமியில் ஊழியம் கொல்லும்படி வராமல் ஊழியம் செய்ய வந்தீங்கன்னு சொல்லி நாங்கள் திட்டம் தெளிவாக அறிந்து கொண்டோம். ஆகவே நாங்களும் ஊழியம் செய்யும்படியாக கொடுத்த இந்த உந்துதலுக்காக நன்றி. நாங்களும் ஒவ்வொரு நாளும் நீர் விட்டு சென்ற அந்த பணியை ஊழியத்தை செய்ய கர்த்தர் பலன் தாரும், ஞானத்தை தாரும், ஆலோசனை சாரும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.